பொதுவாக இந்த நோய்கள் அப்படின்னா ஏன் நிறைய விதமான நோய்கள் இருக்கு. இதுல இந்த தலைவலியும் வயிற்று வலியும் வந்து ஒருத்தருக்கு வந்தாதான் தெரியும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதை ஏன் நான் சொல்றேன்னா, இந்த வயிற்று வலிங்கிறது நிறைய பேருக்கு தீராத பிரச்சனையா இருக்கும்.
சனி சம்பந்தப்பட்டுருச்சுன்னா நீண்ட கால நோயின் பேர். சனியுடைய கால அளவு 19 வருஷம். காயம்னா உடல், கல்பம்னா அழிவின்மை. இந்த உடலை அழியாமல் பாதுகாத்து கொள்ளக்கூடிய கலை தான் காயக்கல்ப பயிற்சி. நீ யாருக்கு sevvai புதன் 2ல இருக்கோ 6ல இருக்கோ அவங்க முதல்ல போனது புரோட்டா கொடுப்பான்னு தான் கேட்பாங்க. அப்ப 12ஆம் அதிபதியுடன் சேர்ந்து சூரியன் சம்மந்தப்பட்டு 3ஆம் இடத்துல இருந்து அவங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் என்ன இருக்கும்னா கோத்ரேஜ் இருக்கும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிடர்கள்ல பல விதமான ஜோதிடர்களை நம்ம சேனல்ல நம்ம பார்த்துட்டு வரோம். இப்படிதான் ஜோதிடம் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட, கையில வச்சிருக்கிற ரூபாய் நோட் ஆகட்டும், நம்மளுடைய செல்போன் நம்பர் ஆகட்டும், கிரெடிட் கார்டு நம்பர் ஆகட்டும், முகத்தை வைத்தே ஒருவருக்கு வந்து நீங்க இப்படிதான் இருப்பீங்க, உங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு தான் இருக்க முடியும் அப்படின்னு துல்லியமா சொல்றது வந்து ஒரு சிலரால மட்டும்தான் முடியும். அப்படி ஒரு மாமனிதர் நம்மளுடைய சேனல்ல இணைஞ்சிருக்கிறாரு, ஜோதிடர் கோவை விஜய் பண்டிட் ஐயா. ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வணக்கம் தாயி, சொல்லுங்க தாயி.
திருவருள் டிவியில உங்களை வந்து நாங்க ரொம்ப ஒரு பெருமிதமா வரவேற்கிறோம். ஏன்னா நிறைய இடத்துல நேயர்கள் உங்க முகத்தை பார்த்துருப்பாங்க, நிறைய சேனல்ல நீங்க பேசியிருக்கீங்க, உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் உண்டு, நிறைய விதமான ஜோதிட முறைகளும் நீங்க நிறைய பேருக்கு சொல்லிட்டு வரீங்க. இதுல பரிகாரம் அப்படிங்கிறது உங்களோட ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா வந்து நிறைய வந்து கோவிலுக்கு போற பரிகாரத்தை தாண்டி எளிமையா வீட்டுல நீங்க இதை செஞ்சா நடந்துரும்னு நிறைய பேருக்கு அது நடந்திருக்கு. நடந்து சாத்தியமானதுனால தான் இன்னைக்கு உங்களை வந்து பாக்குறாங்க. பொதுவாக இந்த நோய்கள் அப்படின்னா ஏன் நிறைய இருக்கு, நிறைய விதமான நோய்கள் இருக்கு, அதுல சொல்லிட்டே போகலாம். இதுல இந்த தலைவலியும் வயிற்று வலியும் வந்து ஒருத்தருக்கு வந்தாதான் தெரியும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதை ஏன் நான் சொல்றேன்னா, இந்த வயிற்று வலிங்கிறது நிறைய பேருக்கு தீராத பிரச்சனையா இருக்கும். இதை வந்து நம்மளே ஒரு காரணம் காட்டி நம்மளே ஒரு மருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்து ஃபியூச்சர்ல அது ஒரு பெரிய நோயா மாறுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி வயிற்று பிரச்சனை இருக்கு, வலிகள் தாங்க முடியல, எங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி இருக்குங்கிறவங்களுக்கு எளிமையா ஒரு பரிகாரம், ஒரு கோவில் நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்?
இது வந்து காமனாக நீங்கள் கேட்குறீங்க, காமனாக நிறையா இருக்குது. ஒரு ஜாதகம் வந்து மேசலக்கணம், மேசலக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி சூரியன் 5லயே இருக்காரு. பாதகாதிபதி சனியோட சம்மந்தப்படுறாரு. rahu kethu அச்சில் போய் உட்காந்துடுறாரு. கூடைய 6 கூடையோடு சம்மந்தப்படுறாரு. 6ங்கிறது நோய். சனி சம்மந்தப்பட்டுருச்சுன்னா நீண்ட கால நோயின்னு பேர். சனியுடைய கால அளவு 19 வருஷம். அதிக வயசுனாலே சனி தான். சனி வயசானவன், நீண்ட காலம் அப்படின்னு தான் அதுக்கு பேர். நீண்ட காலம் வாழ்ந்தவங்க வயது முதிர்ந்தவர்கள் தானே. அப்போ அந்த ஜாதகத்தில் 6 கூடையோட சேர்ந்துருச்சு.
எந்நேரம் சதா வயிற்று வலி. இப்போ பார்த்தாலும் வயிற்று வலி வயிற்று வலி. அவர் பேரே வயிற்று வலி மாரியப்பன்னே பேர். ஊருக்குள்ள யாரும் மாரியப்பன்னு சொல்ல மாட்டாங்க, வயிற்று வலி மாரியப்பனை கூப்பிடுவாங்க. இன்னொரு வயிற்று வலி சுப்பையான்னு ஒரு ஆள் இருந்தார், வயிற்று வலி சுப்பையான்னு இருந்தார் ஒரு ஆள். ஸோ இப்படி இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பேரோட பாருங்க, வயிறு பேரோட சேர்ந்துருச்சு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் தீராத வயிற்று வலி. ஸோ அப்போ அந்த ஜாதகம் என்கிட்ட அவரோட பார்க்குறாங்க. பார்க்கும்போது நான் அவர் தெரியும், பட் அவர் என்கிட்ட அவரோட ஜாதகம் ஊருக்கு போனப்போ பார்க்குறாரு. ஸோ அப்போ நான் வாங்கி பார்த்துட்டு அப்போ தான் தெரியும், மேச laknam அஞ்சாம் இடத்துல, அஞ்சாம் இடம் தான் வயிறு, அங்கே சனி சம்மந்தப்படுது, 6 கூடையவர் சம்மந்தப்படுறாரு, rahu kethu சம்மந்தப்படுது. அங்கே சந்திரன் கும்பத்துல இருந்து பார்க்குறாரு, கேதுவோட சேர்ந்து சதய நட்சத்திரத்தில் உட்காந்து பார்க்குறாரு. அப்போ இவருக்கு மருந்து வந்து வெளியில் எங்கேயும் கிடையாது. இது எதை செஞ்சாலும் இவருக்கு தீராது. ஏன்னா சனிங்கிறது நீண்ட காலம் கூடையே, சனி எங்கே போனாலும் கூடையே வரும்னுவாங்களா இல்லையா?
ஆமா.
இவருக்கு எப்போ போனாலும் வயிற்று வலி இவருக்கு எங்கேயுமே உண்டு. அப்போ ஒரு வயிறு வலி சரியாக, இந்த ராகுங்கிறது மூங்கில், சந்திரங்கிறது அரிசி.
ம்.
அப்போ மூங்கில் அரிசி சாப்பாடு சாப்பிடுங்க, ஒரு மண்டலம் சாப்பிடுங்க, காரமாக எதையும் சாப்பிடாதீங்க. மூங்கில் அரிசி மோர் சாப்பிடுங்க. சந்திரன் மோர், சந்திரன் அரிசி, ராகு மூங்கில், அது சதயத்தில் இருக்குது சந்திரன், கூடயே கேதுவும் சேர்க்க. இவருக்கு குடலை என்னமோ ஸ்கேன் பண்ணி பார்த்து ஒன்றும் இல்லைங்கிறாங்க. அப்போ அது கும்பமே அமானுஷ்ய வீடு, கும்பமே அமானுஷ்ய வீடு. பொதுவாக 6ஆம் இடங்கிறது நோய், அதுக்கு விரைபாவகங்கிறது 5, 5ஆம் இடம் தான் மருத்துவம். அதனால சூரியன் வீட்டை கொண்டே 5ஆம் இடத்தை வச்சான். அப்போ அங்கே கும்பத்துலேருந்து சந்திரன் பார்க்குது. அப்போ சந்திரன் காத்தராசிலேருந்து பார்க்குது. அப்போ அவர் கேஸ்ட்ரிக்கு எல்லா ப்ராப்ளமும் உண்டு. பொதுவாக 6 குடை லக்கணத்தில் தான் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். அப்போ உங்களுக்கு இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் இதை சாப்பிடுங்க, சரியாயிரும் போங்கன்னு. மூங்கில் அரிசி மட்டும்தான் உணவு. வேறு ஏதாவது கோயில் சொல்லுங்கன்னாரு. கோயில்லாம் இல்லை, இதை மட்டும் செய்யுங்க, வேறு ஒன்றும் வேண்டாம், இது மட்டும் சாப்பிடுங்க, சரியாயிரும் போங்கன்னு.
ம்.
மூங்கில் அரிசி கொஞ்சம் காஸ்ட்லி, ஆனால் அவர் வாங்கி சாப்பிட்டு அன்றைக்கி வயிற்று வலியே இல்லை அவருக்கு. அதுக்கப்புறம் சிறுதானியம் மட்டும்தான் எடுக்கிறார். இப்போ வேறு ரைஸோ கோதுமையோ ரொட்டியோ சாப்பிட்டாரு போச்சு, வயிறு வலி வந்துடும்.
ம்.
ஆனால் இந்த ஃபுட்டு எடுத்ததுக்கப்புறம் அவர் எந்த ஃபுட்டும் இவர் எடுக்கிறது இல்லை, எதுவுமே எடுக்கிறதில்ல. இதான் அவர் சாப்பிட்றாரு. சிறுதானியம் சாப்பிட்றாரு. வாரத்துக்கு ஒருக்க மூங்கில் அரிசி 2 நாள் ஒருக்க சாப்பிட்றாரு. மற்ற நாளில் பூரா சிறுதானியம் தான் சாப்பிட்றாரு. இப்போ அவருக்கு எந்த டிசீஸுமே இல்லை,
ம்.
எந்த டிசீஸுமே இல்லை அவருக்கு. அப்புறம் ரெண்டாவது அக்குபஞ்சரில் வைத்தியம் சொல்லி, ஏன்னா 5ஆம் இடம் வயிறு, சூரியன் வந்து சோலார் எனர்ஜி. ஸோ அவருக்கு சோலார் பிளெக்சிஸில் கம்ப்ளைண்ட் இருக்குது. சோலார் பிளெக்சிஸுங்கிற நாவியோட சேர்ந்தது. நீங்கள் வேதாத்திரி மகரிஷியுடைய உடற்பயிற்சியில் அதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா அக்கு ப்ரெஷர்னு வரும். நம்மளுக்கு நாமளே அக்கு பஞ்சர் பண்ணிக்கிறது, அக்கு ப்ரெஷர் பண்ணிக்கிறதுன்னு கடைசியாக வரும். அதுக்கு பிறகு தான் சவநிலைக்கு போகக்கூடிய பயிற்சின்னு ஒன்று வரும். ஆழ்நிலை உடல் தளர்த்துதல் அப்படின்னு அதுக்கு பேர். ஆக்சுவலாக சவநிலைன்னு அதுக்கு பேர். உடல் தளர்த்தல்னு வரும். நம்ம உடம்ப நம்மளே ஒவ்வொரு பார்ட்டாக ஆஃப் பண்ணிட்டு வர்றது, அந்த மாதிரி பயிற்சி. ஸோ அவருக்கு அந்த மாதிரி சொல்லி சோலார் பிளெக்ஸஸில் கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வேதாத்திரி மகரிஷியோட உடற்பயிற்சியில் கடைசி அந்த அக்குபர்ஷன் ஒரு வரும், இந்த மகரிஷியுடைய பயிற்சியும் இதுவும் பண்ணுங்கள், உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட்டே வராது. நீங்கள் இந்த சோலார் பிளெக்சிஸ் கம்ப்ளைண்ட்டுங்கிறது அக்குபஞ்சர் படித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அக்குபஞ்சர் ஆங்கில மருத்துவத்தில் அப்படி அதுக்கு ஒரு மருந்து இருக்கான்னு எனக்கு தெரியலை. ஸோ சோலார் பிளெக்சிஸ் ட்ரீட்மெண்ட்டே வந்து டான் தெரப்பி மூலமாக தான் கொடுக்க முடியும். இந்த டான் தெரப்பிங்கிறது காதில் மட்டும் நீடில் போடுறது.
ம்
அந்த அக்குபஞ்சர்லேயே ஹையஸ்ட் மருத்துவம் அதுதான். அது பண்ணி அவர் ரெடி ஆகிட்டார். அவருக்கு அவரே பண்ணிக்கிட்டார். அந்த பயிற்சி எடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
ஸோ சோலார் பிளெக்சிஸ் கம்ப்ளைண்ட்டு அதை சரி செஞ்சிடும். வயிறு சம்மந்தமான பிரச்சனையை சரி செஞ்சிடும்.
ஓகே
இது பண்ணி அவருக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு.
ஓகே. இப்போ நீங்கள் சில கிரக சேர்க்கை சொன்னீங்க, அவருக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னு. இப்போ பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு நிறைய பேருக்கு அதே மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு, இதே மாதிரி வலிகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அவங்களும் இதே மாதிரி ஒரு பரிகார முறையா அதே அந்த மூங்கில் அரிசி ஃபாலோ பண்ணணும்.
இந்த மாதிரி அவங்க இருந்தால் அவங்க அந்த சோலார் பிளெக்சிஸ் கம்ப்ளைண்ட் இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே.
கேதுங்கிறது நீடில், ஒன்று நீடில் போடணும், இல்லை தனக்கு தானே பண்ணிக்கிறணும்.
ம். ஓகே.
அதுதான் வேதாத்திரி மகரிஷி பயிற்சி. நீங்கள் வேதாத்திரி மகரிஷி பயிற்சி எடுக்கிறவங்களுக்கும் நோய் இல்லை, அதில் காயக்கல்பம் எடுக்கிறவங்களுக்கும் நோய் இல்லை.
ம்.
இப்போ தீராத சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். அந்த உடம்புல இம்யூனிட்டி குறைஞ்சிச்சுன்னா சைனஸ் வந்துடும். உடம்புல இம்யூனிட்டி குறைஞ்சாச்சுன்னா சளி பிடிக்கும். அப்போ இவங்களுக்கு என்ன பயிற்சி? காயக்கல்ப பயிற்சி எடுக்கிறது பெஸ்ட்டு. காயம்னா உடல், கல்பம்னா அழிவின்மை. இந்த உடலை அழியாமல் பாதுகாத்து கொள்ளக்கூடிய கலை தான், பாதுகாத்து கொள்ளக்கூடிய கலை தான் காயக்கல்ப பயிற்சி. அது எடுக்கிறவங்களுக்கு நோய் இல்லை. அது யார் நீ செய்கிறா? செய்ய மாட்டாங்க. 5 நிமிஷம் தான் காலையில், சாயந்தரம் 5 நிமிஷம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி 2 நிமிஷம், மொத்தமே ஒரு 10 நிமிஷம் கூட ஒரு நாள் முழுக்க அந்த பயிற்சிக்கான டைமே அவ்வளவுதான், அதுக்கு மேலே கிடையாது.
ம். ம்.
காயக்கல்பம் பண்ணியாச்சுன்னா அவங்களோட நடையே மாறிடும். குதிரைக்கான ஆற்றல் அவங்கக்கிட்ட உண்டு.
ம்.
ஒரு குதிரைக்கு என்ன எனர்ஜி இருக்கோ அந்த எனர்ஜி அவங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா அவங்க நியூட்ரிஷன் முறைக்கு போகணும். ஜங்க் ஃபுட்டுலாம் சாப்பிடக்கூடாது. அவர் புரோட்டா விரும்பிய பூரா புரோட்டாவாக அடிச்சிருக்காரு. 3 வேளையும் புரோட்டா தின்னுட்டு இருக்காரு.
ம்.
எங்கள் உறவுல ஒரு பையன் உணவு பழக்க வழக்கம் தான் எல்லாமே. இவன் ஒரு பாட்டில் ஊறுகாய் ஒரு நாளைக்கு சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ருக்கிறான். இப்படி 2 வருஷம் சாப்பிட்ருக்கான். ஊறுகாய் தண்ணியே செத்து போயிட்டான். ஒரு பாட்டில் ஊறுகாய் வாங்க வேண்டியது வெறும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்றது.
இது வந்து குடல்ல பிரச்சனை உண்டு.
என்ன ஆகும்? 3 வேளையும் ஊறுகாயே வெறும் சாதமே. காசை மிச்சம் பண்ணுறேன்னு சொல்லி குட்டி விட்டு பாட்டில் வாங்க வேண்டியது, அதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது. 10 ரூபாய்க்குள்ள இருக்குல்ல சின்ன பாட்டில் இருக்குல்ல, அதில் என்ன ஆயில் இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
ஆமா ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு சுகாதாரம் வந்து செக் பண்ண போகிறாங்களா இல்லையா? நம்ம ஊரில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் அந்த அளவுக்கு வந்து லேபிள் வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. ஊறுகாய் பாட்டில் எடுத்துகிட்டு போய்.
ஏதோ ஃபாரின் கண்ட்ரியாக இருந்தால் விட மாட்டாங்க. இங்கே அதெல்லாம் யார் இன்னைக்கு பார்க்குறா?
இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மரணங்கள் இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த ஊறுகாய் பாட்டில், இதெல்லாம் வந்து அவரை நினைச்சு பார்த்திருக்க மாட்டார், நமக்கு இதனால மரணம் ஏற்படும். இந்த மாதிரி எதிர்பார்க்காத நேரத்துல இந்த மாதிரி மரணம் ஏற்படுறதுக்கு ஏதாவது கிரக சேர்க்கை இல்ல இருக்கா, இல்லாட்டி ஏதாவது அதிபதிகள் காரணமா இருக்க வாய்ப்பு?
அம்மா அந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்தோம்னா sevvai, குரு, புதன் இத்தனையும் சேர்ந்து கிடக்கு, சனியோட சேர்ந்து கிடக்கு.
ஓகே, ஒரே கட்டத்துல.
sevvai குருங்கிறது மாங்காய், குரு தான் மாம்பழம்.
ஆமா.
என்ன குரு sevvai இதெல்லாம் நார்த்தங்காய் வந்துடும். அங்கே புதன் வந்துடுது. இத்தனையும் சனியோட சம்மந்தப்பட்டு கிடக்கு. அவன் ஊறுகாய் சாப்பிட்றது அவனுக்கு பிடிச்சிருக்கு. sevvai பூண்டு எந்த ஊறுகாய் கிடைக்குதோ அதை வாங்கி அவன் சாப்பாட்டில் பசஞ்சு சாப்பிட்றது. 22 வயசு பையன், ஃபுல்லாக போச்சு. ஃபுட் பைப்பே பூரா காலி. ட்ரிங்க்ஸ் அடிச்சிருந்தா கூட இன்னும் ஒரு 20 வருஷம் இருந்திருப்பான் அவன். 22 வயசு பையன், சின்ன வயசு பையன், எங்கள் உறவுக்கார பையன், மதுரையை சார்ந்த பையன், சென்னையில் தான் இங்கே வேலை பார்த்துட்டு இருந்தான். ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருக்கிறான். எந்நேரம் ஊறுகாய் வாங்கி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றது 3 வேளையும். அவன் ஊறுகாய் பைத்தியம். ஆக்சுவலாக ஊறுகாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊரு அப்படின்னா என்ன?
ஊருன்னா ஏதாவது வெளியூர் அந்த மாதிரி இல்ல
கேடுன்னு அர்த்தம். ஊறு விளைவிக்கும் சொல்றோமா இல்லையா?
விளைவிக்கும் ஊறுகாய்.
அதை ஊறுகாய். அது சாப்பிட்டா ஊறு விளைவிக்குமா இல்லையா? அது பேருக்கு தொட்டு சாப்பிடணும். இவர் அள்ளி சாப்பிட்ருக்க அப்புறம் என்ன பண்ண முடியும்?
சோ அந்த மாதிரி ஒரு 5-6 கிரக சேர்க்கை அவருக்கு இருந்திருக்கு.
அவன் செத்துட்டான்னு சொன்னோடனே, அவன் இறந்துட்டான்னு சொன்னோடனே, அப்புறமேலு நான் வெளியூர்ல இருந்தேன். அதுக்கப்புறம் அவன் டேட்டா பர்த் வாங்கி பார்த்தா பூரா அவனுக்கு காம்பினேஷன் பூரா 6ஆம் இடத்துக்கு கூட சம்மந்தப்பட்டு கிடக்கு.
ம்
சந்திரன் கூட இத்தனை கிரகம் சேர்ந்து கிடக்கு.
ம்.
அவன் புளிப்பு காரம் இதான் அவனுக்கு பிடிக்குமா, வேற எதுவும் சாப்பிட மாட்டான். கல்யாணம் முடியாத பையன். அவன் சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு அந்த ஊறுகாய் பைத்தியம் ஆகி போச்சு அவனுக்கு.
அதுவே அவருடைய இறுதியாவும் ஆயிடுச்சு.
அது ஊரில் இருக்கும்போது சத்தம் போடுவாங்க. அவன் தனியாக அங்கே வந்திருந்தான் இல்லையா, அதனால இங்கே எங்கேயோ வண்ணார்பேட்டை ஏரியாவில் எங்கேயோ கம்பெனியில் தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். கார்மெண்ட்ஸில் எங்கேயோ சாதத்தில் பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்றது. அதில் என்ன இருக்கா, என்ன ஊற்ற வேண்டியதில்லை, வெறும் சாதம் மட்டும் வடித்தா போதும்
ஸோ இந்த கிரக சேர்க்கை வச்சே ஒருத்தரோட உணவு பழக்கங்கள் இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட முடியுமா?
சொல்லிடலாம். அழகா சொல்லலாம்.
ம்.
sevvai புதன் சேர்ந்தா புரோட்டா தான் விரும்பி சாப்பிடுவாங்க. நீ யாருக்கு sevvai புதன் 2ல் இருக்கோ 6ல் இருக்கோ அவங்க முதல்ல போனது புரோட்டா கொடுப்பான்னு தான் கேட்பாங்க.
நிறைய அசைவம் விரும்பியா இருப்பாங்களே, அவங்களுக்குலாம் எந்த மாதிரி கிரக சேர்க்கை?
இப்போ சுக்கிரன் தான் பசு மாடு, சரியா? அது போய் அஸ்தத்தில் உட்காந்துருது. இப்போ உதாரணமாக 6ஆம் அதிபதி அஸ்தத்தில் இருந்தால் அவங்க வந்து எருமை மாட்டு கறி சாப்பிடுவாங்க. போத்து அஸ்தம் எருமை இல்லை. கேரளாவில் போனீங்கன்னா அங்கே போத்து கறி இருக்குது, எருமை மாட்டு கறி இருக்குது.
ம்.
sevvai தான் ஆடு. அப்போ அங்கே sevvai அது கூட 6ஆம் அதிபதியோட புதன் சம்மந்தப்படும் பொழுது ஆட்டுக்கறி விரும்பி சாப்பிடுவாங்க. சரியா? மிதுனம் பறவை வீடு, அதில் போய் ஆறு கூட சம்மந்தப்பட்டால் சிட்டுக்குருவி அதெல்லாம் பிடிச்சி விற்கிறது.
ம்.
அப்படிலாம் இருக்குது. வெங்காயத்தை எடுத்து உள்ள வெங்காயத்துக்குள்ளே முள்ளை சொருகி கீழே தூக்கி போட்டுருவாங்க.
ம்.
கோழி கொத்தி தலையை சுற்றி கீழே விழுந்துடும். அதை எடுத்து உரிச்சு சாப்பிட்றது கிராமப்புறங்களில் அடுத்த வீட்டு கோழியை.
ஓ! இது இந்த மாரி என்ன அசைவ உணவு சாப்பிடுறாங்களோ அத வச்சே.
அவங்க என்ன வேணாலும் சாப்பிடலாம். இப்போ ஆறாம் இடத்துல kethu இருக்குது, ரெண்டாம் இடத்துல kethu இருக்குன்னா நூடுல்ஸ் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. kethu பாம்பு, நூடுல்ஸ் எப்படி பாம்பு மாதிரி பின்னிட்டு இருக்கா இல்லையா, புழு புழுவாக இருக்கா இல்லையா, அதை விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ செவ்வாங்கிறது லெமனு, சந்திரங்கிறது தண்ணி. அது ஜாதகத்தில் 4 6 ரெண்டாம் இடத்துல இருக்குன்னா லெமன் வாட்டராக அடிக்கடி குடிச்சிட்டு இருப்பாங்க.
ம். நெறைய பேர் அடிக்கடி குடிப்பாங்க.
சரியா? இப்படி சொல்லிட்டே போகலாம்.
அருமை, அருமை.
இப்போ சுக்கிரன் வந்து சந்திரன் வந்து ஃப்ரூட்ஸு, அதை விட 4-5 கிரகம் சேர்ந்துச்சுன்னா மிக்சர் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவாங்க.
ம்.
இப்படி சொல்லிட்டே போகலாம். உணவுல இப்போ உங்களுக்கு உணவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு உளுந்து, சந்திர அரிசி, சரி சந்திர அரிசி, ராகு உளுந்து. அப்போ அரிசி உளுந்து சேர்ந்தா இது இட்லி தோசை.
இட்லி, தோசை, மாவு. ம்.
அப்போ அது வந்து ராகுவோட நட்சத்திரத்துல இருந்தால் போதும், அவங்க தோசை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு எங்கள் ஃப்ரெண்டோட ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு அந்த தோசை தான் அந்த பிள்ளைக்கு பிடிக்கும், வேறு எதுவும் பிடிக்காது.
நெறைய பேர் இருக்காங்க தோசை லவ்வர்ஸ்.
அது கல்யாணமே அமெரிக்கா வரைக்கும் போயிருச்சு. என் ஃப்ரெண்டோட பொண்ணு, ஃபேமிலி ஃப்ரெண்டோட பொண்ணு. அந்த பிள்ளைக்கு தோசை தான் பிடிக்கும், வேறு எதுவும் பிடிக்காது. இட்லி மட்டும் வெறும் சாப்பிட்றாள் இருக்கு, வெறும் சாப்பாடை சாப்பிட்றாள்லாம் இருக்கு, வெறும் ரைஸு அதை மட்டும் கொடு, ஏதோ ஊறுகாயை பார்த்துட்டு சாப்பிட்றாள்லாம் இருக்கு.
கண்டிப்பாக. ஆமா. இந்த மாரி நெறைய பேர் இந்த சப்பாத்தி மட்டும் சாப்பிடுவாங்களே சார். இந்த நார்தர்ன் சைட்ல இருக்கவங்க.
கோதுமை தான் சப்பாத்தி, சூரியன் தான் கோதுமை சப்பாத்தி, ஆட்டா மாவு.
ம். ஓகே. ம்.
அதில் சனி சிறுதானியம் செஞ்சால் சிறுதானியம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் sevvai சந்திரன் தான் மசாலா,
ம்.
சந்திர உணவு sevvai மசால் எல்லாம் கலந்து சாப்பிட்றது, மசாலா ஐட்டமாக சாப்பிட்றது.
ம்.
சூரியன் பட்டாணி, சூரியன் துவரம்பருப்பு, இப்படி ஒவ்வொன்றும் சொல்லலாம். அவங்க காஃபியில் என்ன பிடிக்கும்னு கூட சொல்லலாம்.
ஓகே.
இப்போ ப்ரூ அப்படிங்கிறதுக்கு வந்து ப்ரூ காஃபி சாப்பிடுவாங்க.
ம்.
ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதியுடன் 2ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி சேர்ந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கு, 3ஆம் பாதத்தில் உட்காந்துருக்கு. சுக்கிரன் ரோஸு. அப்போ என்ன 3 ரோசஸ் காஃபி டீ ரொம்ப குடிப்பீங்களான்னு கேட்டால் எங்கள் வீட்டில் 3 ரோஸ் தான் இருக்குங்கிறாரு.
அவங்க குடிக்கிற அந்த ஒரு இத வச்சு நீங்க வந்து என்ன காம்பினேஷன் அப்படின்னு சொல்லிடுவீங்க.
ஆமாம், சந்திரன் வட்டம் சூரியன் வட்டம், குரு சேர்ந்தா சக்கரா கோல்டு, அவ்வளோதான்.
ம்.
சந்திரன் வட்டம், சந்திரன் வட்டம் தானே, சூரியன் நிரந்தர வட்டம், சந்திரன் தேஞ்சு வளரும்.
ஆமா, ஆமா.
அப்போ சூரியனும் கோல்டும் சேர்ந்தா சக்கரா கோல்டு. சரியா சொல்லு.
அருமை.
4ங்கிற துணி, சரியா? 3ஆம் இடங்கிற சோப்பு, 3ஆம் இடங்கு சோப்பு. அப்போ சூரியனோட சம்மந்தப்பட்ட வீல் சோப்பு வந்துடும்
ம்.
சொல்லலாம்.
அதாவது கேட்க கேட்க பிரமிப்பா ஆச்சரியமா இருக்கு.
சுக்கிரன் தான் சபீனா, சந்திரன் சுக்கிரன் தான் சபீனா, சரியா?
ம். ம்.
அப்போ அவங்க வீட்டில் அவங்க ஜாதகப்படி 4ஆம் இடம் 6ஆம் இடம் தொடர்பு வந்தால் சபீனா வாட்டர் வாஷிங் பவுடர் வீட்டில் இருக்கும். சனி சூரியன் தான் நிர்மா.
அது நிர்மலான்னு எடுக்கலாம். சரி, இப்போ நிர்மா சோப்பு இருக்கான்னு கேட்கலாம், நிர்மா பவுடர் இருக்கான்னு கேட்கலாம்.
இதற்கும் பேருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்? அதாவது இப்ப இந்த நீங்க சொல்லிட்டீங்க, இந்த மாதிரி இருந்தா அவங்க இந்த பொருள் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு.
என்னங்கம்மா? இப்போ ஒரு உதாரணம், 12ஆம் இடங்கிறது கோ, சூரியங்கிறது ராஜா, ராஜு.
ம்.
அப்போ 12ஆம் அதிபதியுடன் சேர்ந்து சூரியன் சம்மந்தப்பட்டு 3ஆம் இடத்துல இருந்தால் வீட்டில் அவங்க வீட்டில் வாஷிங் ஃப்ரிட்ஜ் என்ன இருக்கும்னா கோத்ரேஜ் இருக்கும்.
ம்.
கோ ராஜ் கோத்ரேஜ் எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் சொல்லலாமா.
ஸோ அவங்க வீட்ல என்ன பொருள் வச்சிருக்காங்கன்னு முதற்கொண்டு கிரக சேர்க்கையை வச்சு சொல்லிடுறீங்க.
எல்லாமே அது கிரக சேர்க்கை வச்சு சொல்லிட்டே போகலாம். அதே வேலையாக இருக்கணும்.
கண்டிப்பா.
அதை விட்டு வெளியில் வந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, யோசிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ கடல் வீடுங்கிறது எது? மீனம் தான் கடல் வீடு.
மீன வீட்டை கடல் வீடு.
கடல் வீடு. இப்போ 3ஆம் அதிபதி அங்கே சம்மந்தப்பட்டுச்சுன்னா அங்கே அந்த அந்த நங்கூரம் இந்த மாதிரியான சிம்பல்கள்லாம் வரும் உள்ள.
ம்.
3ங்கிற ஆயுதம், சத்திரத்தை மீன்.
சில பேர் இந்த கையில டாட்டூஸ் எல்லாம் குத்திக்கிறாங்களே, ஸோ அதை வச்சு கூட இவங்க இந்த ஆதிக்கத்தை யாரெல்லாம் யாரெல்லாம் டாட்டு குத்துறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது இருக்கும்.
அவங்க ஜாதகத்துல 3ஆம் இடத்துல புதன் இருக்கும், அதனால டாட்டூஸ் வந்துடும். புதன் kethu இருக்கும். புதன் kethu இப்போ 4ல் இருந்துச்சுன்னா, இப்போ ஒரு நடிகர் கூட மார்பிள பச்சை குத்திருக்காரு, அவர் ஜாதகத்துல 4ஆம் இடத்துல புதன் kethu சம்மந்தம் இருக்கும், அல்லது 4ஆம் அதிபதியுடன் புதன் kethu சம்மந்தம் இருக்கும்.
ம். ம்.
டாட்டு குத்துறதுக்கு படம் வரையறதுக்கு அது காரணம் அதுதான். ஒரு ஆக்டருடைய படத்தை குத்துனாருன்னு சட்டையை கழட்டி போட்டிருக்காரு. அப்போ அவர் ஜாதகத்துல 4ங்கிறது மார்பு, புதன் கேதுங்கிறது டாட்டு.
ம். சில பேர் ஆரம்ப காலத்துல குத்திருக்க மாட்டாங்க, இடையில தான் அந்த பழக்கம் வந்திருக்கும். அப்போ என்ன மாதிரி சம்பந்தங்கள் இருக்கும்?
இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் எனக்கு வந்து புதன் kethu திரிகோணத்தில் இருக்குது.
ம்.
புதனோட டிகிரியும் சந்திரனோட டிகிரியும் ரொம்ப க்ளோஸாக தான் இருக்கும் என் ஜாதகத்தில்.
ம்.
நான் மார்பிள பச்சை குத்திருக்கேன். இது எல்லாருக்கும் வரும். அது யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு அது வரும், யாருக்கு வருதோ அவங்களுக்கு இருக்கும். இந்த கிரக சேர்க்கைங்கிறது அது ஒன்று. அது அது அப்படியே அது அதாவது உங்களுடைய ஜாதக கட்டமும் கிரக சேர்க்கையும் கண்டிப்பாக பாதிக்கும். அது ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும். இப்போ ஒரு ஆளுக்கு 2ல் சனி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சூரியன் பாதிச்சிருக்கும்.
சம்பந்தம் இருக்கும்.
2 குடும்பஸ்தானம், 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 2ல் பாவி இருக்குது, 2ல் பாவி இருக்குது. குடும்பத்துக்கான கிரகம் எது? சூரியன். குடும்பத்துக்கான கிரகம் எது? சூரியன். அந்த சூரியன் பாதிச்சிருக்கும். இங்கே 2ஆம் இடம் கட்டம் பாதிச்சாலும் அந்த ரெண்டு குடும்பத்துக்கான கிரகம் பாதிச்சிரும்.
ஓகே.
பொதுவாக இப்போ 2ல் சனி இருக்குன்னா அங்கே சூரியன் பாதிச்சிரும், சூரியன் பாதிச்சிரும். ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா 2ல் சனி, அவருக்கு சூரியன் போய் 6ல் இருக்கு. அவருக்கு சூரியன் எங்கே இருக்கு? 6ல் இருக்கு.
6ல இருக்கு. மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்கல்ல சார், 6.
பாதிப்பு வந்துடுது. ஆமாம், 6ஆம் இடம் மறைவுஸ்தானம்.
ம்.
குடும்பத்துக்கான கிரகம் எது? சூரியன். சூரிய குடும்பம் தானே சொல்கிறோம்.
ஆமா ஆமா.
சரி, 2ஆம் இடம் வருமானம். 2ஆம் இடம் எம்டி ஆகி போச்சு. இல்லை 2ஆம் அதிபதி போய் பாவிகளுடன் சேர்ந்து 2இல் பாவிகள் சேர்ந்து, அல்லது 2ஆம் இடம் திதிசூனியம் பாதகமாக அவங்க ஜாதகம் அப்படி குறிச்சுக்கிற அடி வாங்கியிருக்கும்.
பணம் பொருளாதாரம் குறிச்சுக்கிறேன், வரவு அவன் செலவு, இவன் வரவு செலவுக்கேற்ற வரவு சுக்கிரன். இந்த ரெண்டு கிரகமும் அடி வாங்கியிருக்கும். நீங்க எடுத்து பாருங்க, ரெண்டாம் இடம் கெட்டாளுக்கு இப்போ ரெண்டாம் இடம் அவுட்டு. கண்ணை பத்தி கேட்கறாங்க, டக்குன்னு சூரியனுக்கு போயிடணும், சந்திரனுக்கு போயிடணும், சுக்கிரனுக்கு போயிடணும், அது அடி வாங்கியிருக்கும்.
ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டா இந்த பாதிப்பெல்லாம் சுத்தி வர.
ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டா கண் சம்பந்தமான பாதிப்புக்கு எங்க போகணும்? சூரியனை தேடணும், சந்திரனை தேடணும், ஒளிக்கான பார்வைன்னா சுக்கிரனை தேடணும். இந்த மூணுமே அவுட் ஆயிருச்சுன்னா கண்ணில் பிரச்சனையான்னு கேட்கணும். ரெண்டாம் இடம் பேச்சு, ரெண்டாம் இடம் பேச்சு, பேச்சுக்கான கிரகம் எது? புதன்.
புதன்.
இன்னொரு கிரகம் எது? ராகு. ராகு பாம்பு மாதிரி தொங்கிட்டு இருக்கா நாக்கு. அப்ப புதன் ராகு. அப்ப இந்த புதனும் ராகு ரெண்டாம் இடம். ஒரு குழந்தை ஜாதகம் வருது, ரெண்டாம் இடம் அது பார்க்கணும். பார்த்துட்டு அங்க ரெண்டாம் இடம் பாதிச்சிருக்கு. குழந்தை ஜாதகத்துக்கு எதை பார்க்கணும்? அது காதல் பொண்ணும் கல்யாணம் முடிக்க அதையா பார்க்கறது? 40 வயசுக்கு அப்புறமா கேள்வி. இப்ப என்ன கேள்வி அந்த குழந்தைக்கு?
இப்ப என்ன குழந்தைக்கு? ஆமா.
2 மாச குழந்தை ஜாதகம் வந்திருக்கு, அல்லது 2 வயசு குழந்தை ஜாதகம் வந்திருக்கு, 3 வயசு குழந்தை ஜாதகம் வந்திருக்கு. இந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனை இருக்கும்? ரெண்டாம் இடம் பாவிகள் தொடர்பு, ரெண்டாம் அதிபதி திதி சூன்யம் பாதகம், ரெண்டாம் அதிபதியை பிடிக்கணும், அவரும் பாவியோட சேர்க்க. அப்ப ரெண்டாம் இடம் பேச்சுக்கான கிரகம் எது? புதன் ராகு நல்லா இருக்கா? புதனும் பாதிச்சிருச்சு, ராகு பாதிச்சிருச்சு. இந்த குழந்தைக்கு பேச்சு குறைபாடு இருக்கா? 30 வயசு ஆளுக்கு 35 வயசு ஆளுக்கு தான் குடும்பத்துக்கு போகணும் மேட்ரு.
அந்த வயசுக்கு ஏத்த மாதிரிதான் வேலை செய்யும்.
ஆமா, காலதேச வர்த்தமானம்னு சும்மா சொன்னாங்க.
ஆமா, கண்டிப்பா.
எப்போ ஒரு ஜாதகம் உதாரணமாக என்னுடைய நண்பர்கிட்ட படித்த ஒரு அவருடைய நண்பர், அவங்களாம் ஒன்றா படித்தாளுங்க. படிச்சுட்டு அவர் தேரலை, நம்ம நண்பர் நல்லா இருக்காருன்னு அவர்கிட்ட வந்து படிக்கிறாரு. படிச்சுட்டு இருக்கும்போது அவர் சொல்லி கொடுக்குறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு குழந்தைக்கு ஜாதகம் வாங்கி பார்த்துருக்காரு. பார்த்துட்டு வேகமாக வர்றாரு. எப்பா பார்த்தேன்ப்பா, ஒரு ஜாதகம் பார்த்தேன்ப்பா அன்னைக்கு, அது புள்ள ஒரு சின்ன பிள்ளைப்பா, ஒரு 5 வயசு பிள்ளைப்பா, ஜாதகம் பார்த்தேன்ப்பா, லவ் பண்ணிருட்டேன்ப்பா, ஓடிருன்னு சொல்லிட்டேன்ப்பான்னாரு. ஒரு பிள்ளை ஜாதகம் பார்த்தேன், அது காதல் பண்ணிரும் ஓடிருன்னு சொன்னேன்ப்பாங்கிறாரு.
தவறு.
இவர் டக்குன்னு சுதாரிச்சு அந்த பிள்ளைக்கு வயசு என்னங்கிறாரு. 5 வயசுப்பா, மண்டையில ஏதாவது மூளை இருக்கா? 5 வயசு குழந்தைக்கு போய் லவ் பண்ணிரும் ஓடி போயிடும்.
சோடி.
இப்போ அந்த குழந்தைக்கு என்ன? அதை போட்டு வாங்கி பார்த்தா, என்னய்யா என்ன கேட்க சொன்ன நீ, என்ன கண் பார்வை இருக்கான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? அதை விட்டுவிட்டு காதல் பண்ணு ஓடி போயிருந்து சொன்னா அவனை சிரிச்சிட்டுல போயிருப்பாங்க. ஒன்றும் காசே கொடுக்கலப்பா அவங்க அப்படிங்கிறா. அப்போ உனக்கு எப்படி காசு கொடுப்பாங்க? அப்போ ஒவ்வொரு பாவகத்துக்கும் கிரகங்கள் இருக்கு.
உண்மை.
அது பாவகம், காரக கிரகம், அது போக பாவக கிரகம். இந்த மூணு சேர்ந்ததான் ஜோதிடம். பாவகம், பாவக கிரகம். இப்போ உதாரணமாக கன்னியா லக்கணம்னா ரெண்டாம் அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் தான் பாவக கிரகம். சரியா? காரக கிரகம் ரெண்டுக்கு காரக கிரகம் யாரு? ரெண்டாம் இடம்னா குடும்பம், ரெண்டாம் இடம் பேச்சு, ரெண்டாம் இடம் பணம். கரெக்டா இல்லையா? இதெல்லாம் பார்க்கணுமா இல்லையா? திக்கி பேசுமா, பேச்சு நல்லா இருக்கா, வருமானம் வருமா, குடும்பம் முதல்வருக்கு நல்லா இருக்கா, ஆரம்பகால கல்வி ரெண்டாம் இடம் சரியா இருக்கான்னு பார்க்கணும்ல.
ஜோதிடங்கிறது பல ரூட்டு, ஒரு ரூட்டு இல்லை. கரெக்டாக பிடிச்சோம்னா ஈஸியாக கொண்டு வந்துடலாம். இந்த பேரை கேட்கறதுல கலாய் பூசுறது தான் சும்மா.
அருமை சார். கண்டிப்பாக
கலாய் பூசுறது சினிமாவில் அந்த காட்சியை மெருகூட்டுறதுக்காக 2-3 சீன் சொல்லுவாங்க.
கண்டிப்பா செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான்.
அந்த விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், அப்பா அசிஸ்டன்ட் டைரக்டர் 2 சீன் சொல்லுங்கப்பான்னு வரல. அது மாதிரி அதை மெருகூட்டுறது தான். இந்த பேர் கேட்கறதுல சும்மா அது அவங்கள மிராக்கிள் பண்ணுறதுக்கு தானே ஒழிய. ஸோ அதை காரகமாகவும் பயன்படுத்தலாம். யார் மூலமாக வழக்கு வந்துச்சு, யார் மூலமாக பிரச்சனை சால்வ் ஆகும். ஆனால் சுற்றி சுற்றி அதான் கிரகம்தான், வேற ஒன்றுமே இல்லை.
அருமை சார். ஏன்னா நான் வந்து என்னுடைய ஒரு சந்தேகம் தான் நம்ம வந்து ஆரம்பிச்சோம், அதை சுத்தி வர நமக்கு அடுத்த கேள்வியே இல்லாம அதற்கான பதில்களை அழகா கிரக சேர்க்கையோட உணவு சேர்க்கையோட அழகா நீங்க சொல்லிட்டீங்க.
சப்த சுரங்கள் தான் ஜோதிடமும்.
இன்னமும் நிறைய சில கேள்விகள் இருக்கு, தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுல பேசலாம் சார். பார்த்துட்டு இருக்க நேர்கள் வந்து உங்களுக்கு சார் கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் கால் பண்ணுங்க. சார் கான்டாக்ட் பண்றது, அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா காலை 10லேருந்து 1 மணி வரைக்கும் வந்து நீங்க அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். அதுல வந்து சார் கிட்ட பேசிக்கலாம். இது வந்து ஒரு துளிதான். இன்னும் உங்க ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா நேத்து இன்னைக்கு காலையில அவர்கிட்ட பேசுற வரைக்கும் நீங்க என்ன செஞ்சீங்கன்றது ரொம்ப துல்லியமா அழகா எடுத்து சொல்லிடுவாரு. அருமையான அழகான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றிப்பா, வணக்கம்ப்பா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.